காங்கிரசின் தவறுதான் அது. SAME SIDE GOAL அடித்த எம்.பி மாணிக்கம் தாகூர். 2006 தேர்தலில் நடந்தது என்ன? ஆட்சி அதிகாரத்தில் பங்கெல்லாம் தமிழ்நாட்டில் ஒத்து வராது என சென்னையிலிருந்து முதல்வர் ஸ்டாலின் ஒரு கருத்து குண்டினை வீசியிருந்தார். ஸ்டாலினின் கருத்திற்கு காங்கிரஸ் எம்பி மாணிக்கம் தாகூர் 2006 தேர்தலை சுட்டிக்காட்டி எதிர்வினையாற்றியுள்ளார். அதாவது மக்கள் முடிவு செய்வார்கள், கூட்டணி ஆட்சியா அல்லது ஒரு கட்சி ஆட்சியா என்பதை. 2006இல் மக்கள் தீர்ப்பை செயல்படுத்தாதது நம் தமிழக காங்கிரசின் தவறுதான் என்று பதிவிட்டுள்ளார். மாணிக்கம் தாகூர் சுட்டிக்காட்டிய 2006 தேர்தலில் என்ன நடந்தது என்பதை அறிய தற்போது பலருக்கும் ஆவல் ஏற்பட்டுள்ளது. 2006ஆம் ஆண்டு நடந்த சட்டமன்ற தேர்தலில் 234 தொகுதிகளுக்கு தேர்தல் நடைபெற்றது. அதில் திமுக தலைமையிலான கூட்டணியில் காங்கிரஸ், பாமக, சிபிஐ, சிபிஐ, சிபிஎம், இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் கட்சிகள் இடம்பெற்றன. அதிமுக தலைமையிலான கூட்டணியில் மதிமுக, விசிக உள்ளிட்ட சில கட்சிகள் இடம்பெற்றன. இந்த தேர்தலின் முடிவில் திமுக 96 இடங்களிலும், காங்கிரஸ் கட்சி 34 இடங்களிலும், பாமக 18 இடங்களிலும், சிபிஎம் 9 இடங்களிலும், சிபிஐ 6 இடங்களிலும், IUML ஒரு தொகுதியிலும் என 164 தொகுதிகளை வென்றன. பெரும்பான்மைக்கு 118 இடங்கள் வேண்டும் என்ற நிலையில் திமுக 96 இடங்களில் மட்டுமே வெற்றி பெற்றிருந்தது. கூட்டணிக்கு பெரும்பான்மை இருந்தாலும் திமுகவிற்கு மெஜாரிட்டி இல்லை என்பதால் கூட்டணி ஆட்சி அமையும் என்று அப்போது எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் காங்கிரஸ் பாமக ஒத்துழைப்புடன் தனியாகவே ஆட்சி அமைத்தது திமுக. இந்த 2006இல் அமைந்த திமுக ஆட்சியை மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா மைனாரிட்டி அரசு என்று ஆட்சி முடியும் வரை விமர்சித்துக் கொண்டே இருந்தார். ஒருவேளை அன்று கூட்டணி கட்சிகள் ஆட்சியில் பங்கு கேட்டிருந்தால் திமுக என்ன செய்திருக்கும் என்பது கேள்விக்குறியே. காரணம், அன்று மத்தியில் இருந்த காங்கிரஸ் அரசில் திமுக மத்திய அமைச்சரவையில் இடம்பெற்றிருந்தது. இதனால் காங்கிரஸ் அமைதியாக இருந்துவிட்டது. 34 இடங்களை வென்ற காங்கிரஸ் அமைதியாக இருந்ததால் மற்ற கட்சிகளும் அந்த கோரிக்கையை எழுப்பாமல் அமைதியாக கடந்துவிட்டனர். இதைத்தான் 2006ஆம் ஆண்டு கூட்டணி ஆட்சி ஏற்படுத்தாமல் விட்டது காங்கிரஸ் செய்த தவறு என்று மாணிக்கம் தாகூர் தற்போது சுட்டிக்காட்டியிருக்கின்றார்.